ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பனிரெண்டு ராசிக்கான பலன்களை இப்போது பார்ப்போம். திரும்ப சொல்கிறேன், ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமைக்கான பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள். முதலாவது மேஷ ராசி. மேஷ ராசி வெளியிடங்களில் செல்வாக்கு உயரும், கலைத்துறையில் முன்னேற்றம் ஏற்படும், அரசு துறைகளில் பணிபுரிந்தவர்களின் செயலில் இருந்து வந்த மந்த நிலை மாறும், உழைப்புக்கு உண்டான மதிப்பு உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் சற்று கவனத்துடன் இருக்கவும், பயனற்ற சிந்தனைகளை குறைத்து கொள்வது உங்களுக்கு நல்லது. உறவுகளின் வலிமையில் ஒத்துழைப்பு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். தெளிவுகள் பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம். இதுல உங்களுக்கான நட்சத்திரங்கள்ல அஸ்வினி நட்சத்திரம் செல்வாக்கு உயரம், பரணி நட்சத்திரம் மதிப்புகள் கிடைக்கும், கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒத்துழைப்புகள் பல வழிகளில் கிடைக்கும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போறது ரிஷப ராசி. ரிஷப ராசி அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். வேலையாட்களின் மத்தியில் மதிப்புகள் அதிகரிக்கும். வியாபாரம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். கலைத்துறையில முயற்சிகள் சாதகமாக உங்களுக்கே அமையும். பணிகளில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். நிறைவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்கள்ல கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரம் மதிப்புகள் அதிகரிக்கும். மிருகசிரீசம் நட்சத்திரக்காரங்களுக்கு நுட்பங்களை அறிவீர்கள். அடுத்து நம்ம பார்க்க போறது மிதுனம் ராசி. குழந்தைகளின் செயல்களில் கவனம் வேண்டும். தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லவும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். கற்றல் திறனில் சில மாற்றங்கள் உண்டாகும். நிர்வாகத்துறைகளில் திறமைகள் வெளிப்படும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். இனம் புரியாத சில எண்ணங்களின் மூலம் தடுமாற்றம் உண்டாகும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம். இதுல மிருகஸ்ரீச நட்சத்திரக்காரங்கள் எதிலும் கொஞ்சம் கவனம் வேண்டும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு திறமைகள் உங்களுக்காகவே வெளிப்படும். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு தடுமாற்றம், எல்லா விஷயத்திலுமே தடுமாற்றம் இன்னைக்கு உண்டாகும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போறது கடகராசி. வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகும். சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். கடகராசிக்காரங்களுக்கு திரும்ப சொல்றேன், வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். இன்னைக்கு சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். தன வரவுகள் தாராளமாக இருக்கும். வாகனங்கள்ல சிறு சிறு பழுதுகள் ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த சுப நிகழ்ச்சி செய்திகள் கிடைக்கும். மனதளவுல புத்துணர்ச்சி உண்டாகும். ஆக்கப்பூர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம்.
இதுல புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பழுதுகள் நீங்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு புத்துணர்ச்சியான நாள், புத்துணர்ச்சியான நாள். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போறது சிம்ம ராசி. சிம்ம ராசி புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீங்க. வியாபாரத்தில் அபிவிருத்தி உண்டாகும். துணைவர் வழியில் ஆதரவு கிடைக்கும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். சோர்வுகள் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல நிறம். இதுல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு அபிவிருத்தியான நாள். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வாய்ப்புகள் அமையும். அடுத்து நம்ம பார்க்க போறது கன்னி ராசி. கன்னி ராசி முக்கியமான கோப்புகளில் கவனம் வேண்டும். சரியா? தாயாரின் உடல்நிலையில் ஏற்ற இறக்கம் இருக்கும். தேவைக்கு ஏற்ப வரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். தம்பதிகளுக்குள் புரிதல் ஏற்படும். கல்வியில் புதிய தேடல் உண்டாகும். வெளிநாடு செல்வது தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். சரியா? அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழுப்பு நிறம். இதுல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் கவனம் வேண்டும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றமான நாள். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் உங்களுக்காக சாதகமாகும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போறது துலாம் ராசி. துலாம் ராசி முக்கியமான விஷயங்கள்ல பொறுமை காக்கவும். உயர் அதிகாரிகளிடத்தில் விட்டு கொடுத்து செயல்படவும். சுபகாரியம் தொடர்பான செயல்களில் அலைச்சல் அதிகரிக்கும். நினைத்த சில ப பணிகளில் மாறுபட்ட அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களிடம் குடும்ப விஷயங்களை தயவு செஞ்சு பகிர்வதை தவிருங்க. பழைய சிந்தனைகளால் ஒரு விதமான சோர்வு, படபடப்பு ஏற்படும். தடைகள் நிறைந்த நாள். ஓகேவா? இன்னைக்கு எதில் எடுத்தாலும் தோல்விகள் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால சோர்வு அடைஞ்சிடாதீங்க. இறைவன் இறைவன் பக்கத்தில் சிந்தனைகள் வெளிப்படுத்துங்க. இறைவன் பக்கத்தில் போய் உட்கார்ந்து விடுங்க. அவரே கதி சரணாகதின்னு அந்த சிந்தனையை வளர்த்துக்குங்க. சரியா? எல்லாமே உங்களுக்கு கூடி வரும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சித்திரை நட்சத்திரக்காரங்கள் பொறுமை காக்கவும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அலைச்சல் மட்டுமே அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சோர்வுகள் ஏற்படும். சரியா? விருச்சிகம் ராசி. அடுத்து நம்ம பார்க்க போறது விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசிக்கான பலன்களை இப்போ பார்ப்போம். தம்பதிகளுக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். வருமான வாய்ப்பை உயர்த்த திட்டமிடுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். நண்பர்களின் வட்டாரம் விரிவடையும். முயற்சிக்கு ஏற்ப வேலை வாய்ப்புகள் சாதகமாக அமையும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம். இதுல விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் விலகும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான நாள். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு வாய்ப்புகள் சாதகமாகும். சரி, அடுத்து நம்ம பார்க்க போறது தனுசு ராசி. தனுசு ராசி கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சுபகாரியங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உத்தியோகஸ்தர்களுக்கு வருமானம் உயரும். பழைய கடன் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு மதிப்பு மேம்படும். முகத்தில் பொலிவுகள் மேம்படும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா இள மஞ்சள் நிறம். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். புராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு வருமானம் உயரும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு மதிப்புகள் மேம்படும். அடுத்து நம்ம பார்க்க போறது மகரம் ராசி. மகரம் ராசி ஆதாரமற்ற பேச்சுகளை குறைத்துக் கொள்ளவும். எதிர்பார்த்த சில ஒப்பந்தங்களை சாதகமாக அமையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். விளையாட்டு விஷயங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும். இணையதள பயன்பாடு கல்வியில் அதிகரிக்கும். தடையாக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்கள் பேச்சுகளை குறைக்கவும், தேவையில்லாம பேசாதீங்க. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு ஆர்வம் எல்லா விஷயத்திலுமே மேம்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு தடைகள் விலகும். அடுத்து நம்ம பார்க்க போறது கும்பம் ராசி. கும்பம் ராசி துணைவரிடத்தில் அனுசரித்து செல்லவும். பிடிவாத குணத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. எதிர்பாராத சில உதவிகளால் மாற்றம் உண்டாகும். வேலையாட்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். எதிர்பார்த்த சில பணிகளை செய்து முடிப்பீங்க. மனை சார்ந்த பிரச்சனைகள் குறையும். பரிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்கள் எதிலும் அனுசரித்து செல்லவும். சதய நட்சத்திரக்காரங்கள் மாற்றம் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மீனம் ராசி. மீனம் ராசி விருப்பத்திற்கேற்ப வீடு அமையும். சூழ்நிலைகள் பல அமையும். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். வியாபாரத்தில் சாதகமான சூழல் அமையும். தாய்வழி உறவுகளால் ஆறுதல் ஏற்படும். குழந்தைகளின் ஒத்துழைப்பு மேம்படும். காலம் தவறாமல் உணவு உட்கொள்ளவும். இல்லை ஏன்னா தேவையில்லாமல் மெடிக்கல் செலவு தான் வச்சுப்பீங்க, பார்த்துங்க. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு சில பல கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சரிங்களா? அசால்ட்டாக விட்டீங்கன்னா மெடிக்கல் ஷாப் தான். இல்லைன்னா கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னா உடல் உன் உண்மையாக சொல்கிறேன், ஆரோக்கியம் மேம்படும். இன்னைக்கு உங்களுக்கு பக்தி மட்டுமே நிறைந்த நாள். எல்லா அனுகூலமே உங்களுக்கு சுற்றி இருக்கு, அனுபவிங்க. சரியா? அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பொன்னிறம். இதில் புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்புகள் விரிவடையும். உத்திராட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒத்துழைப்புகள் மேம்படும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு உதவிகள் பல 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 கிடைக்கும். முக்கியமாக நம்ம இப்போ சொல்ல இருப்பது துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு ஆறாம் தேதி ஏழாம் தேதி ஆறாம் தேதி ஏழாம் தேதி சந்திராஷ்டமம் நிறைந்து இருக்கு. அதனால் தேவையில்லாத பயணங்களை தவிர்க்கவும், தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும், தேவையில்லாமல் யார்கிட்டையும் பேசாதீங்க, அமைதி காலுங்க. சும்மா உட்காந்துருந்தா கூட போகிறவன் வரவங்களாம் இன்னைக்கு உங்களை வம்புழுப்பான். அதனால் தேவையில்லாமல் பேசாதீங்க. சாப்பிட்டோமா படுத்தோமா தூங்கினோமா இருங்க.
ஸோ இறைவன் உங்களோடு பயணம் செய்வான், கவலைப்படாதீங்க. ஆறாம் தேதி ஏழாம் தேதி சரியா? ஆறாம் தேதி ஏழாம் தேதி சந்திராஷ்டமம் உங்களுக்கு நிறைந்திருக்கு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நான் திரும்ப இதை திரும்ப திரும்ப யாருக்கு சொல்கிறேன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு, சரியா? மற்றபடி பனிரெண்டு ராசிக்காரர்களும் உங்களுடைய ராசி பலன்களை பொறுத்தவரை ஏற்ற இறக்க சூழ்நிலை இருந்தாலும் இறை வழிபாட்டை உங்களுக்கு தொடர் பணியாகவே மாற்றி அமைச்சிக்குங்க. ஆயிரம் பரபரப்பாக மிஷின் வாழ்க்கையில் நீங்கள் ஈடுபட்டிருந்தாலும் இறை சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ளுங்க. அப்பதான் தன்னம்பிக்கை உங்களுக்குள் அதிகரிக்கும். உங்களுடைய இறை சிந்தனைகளை உங்களுடைய வம்சத்திற்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுங்க, சரியா? இறைவன் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பான். எந்த சூழ்நிலையிலையும் கவலை கொள்ளாதீர்கள். பனிரெண்டு ராசிக்காரங்களையும் நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறது அதான். எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் சோர்வடையாதீங்க. ஸோ தன்னம்பிக்கையை மட்டுமே வளர்த்துக்கொள்ளுங்க. க இறை அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கவலையே படாதீங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.